இந்த உலகத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு அம்மா அப்பா பறவை இருக்கு. அதோட பேரு Albatross. இவங்க ரொம்ப பெரிய பேர்ட் காலனிஸ்ல வாழற பறவைகள். ஆயிரம் கணக்கான பேர்ட்ஸ் எல்லாரும் ஆல்மோஸ்ட் சேமா தான் இருப்பாங்க. ஆனா ஷாக்கிங் ஃபேக்ட் என்னன்னா, Albatross பேரண்ட்ஸுக்கு தன்னோட குழந்தைய முகத்தை பார்த்து அடையாளம் தெரியாது. எஸ், ஒரு பேபி Albatross தப்பா ஒரு நெஸ்ட்ல இருந்தா, அது அவங்க ஓன் பேபியா இருந்தாலும் கூட ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? Nest location, exact place and unique sound base பண்ணி தான் அவங்க குழந்தைய ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஒரு ஸ்மால் மிஸ்டேக், ஒரு ஸ்டெப் தப்பு, பேபிக்கு ஃபுட்டும் இல்ல, கேரும் இல்ல. நேச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஆனா ரொம்ப ஃபேசினேட்டிங்கும் தான். இன்னும் இப்படி மைண்ட் ப்ளோயிங் NatureFacts தெரியணுமா? ஃபாலோ பண்ணுங்க OruFact சேனலை.